உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு மாநாட்டுக்கு வர சொல்லி யாருன்னா உங்களை கூப்பிட்டாங்களா? உங்க குடும்பத்தை விட்டுட்டு மாநாட்டுக்கு வர சொல்லி யாருன்னா சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்க பதில் என்னவா இருக்கும்? இதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க வந்து பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயத்த அதை திரித்து மாற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால ஆஹ் சில எதிர்கட்சிகள் மீடியாக்கள்லாம் சேர்ந்து பொய்யான பல தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவர் என்ன சொன்னாரு, என்ன விஷயம் நடந்ததுன்றதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். ஆலோசனை கூட்டம் நடக்குது. ஆலோசனை கூட்டத்துல வந்து பரபரப்பாகுது. அவர் வராருன்னு சொன்னாலே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடுறாங்க. அது தளபதி என்ற ஒரு பெயருக்காக கூடக்கூடிய ஒரு கூட்டம், அவர் முகத்துக்காக வரக்கூடிய ஒரு கூட்டம். அதை வந்து எங்க பொதுச்செயலாளரே ஒத்துப்பார். இங்க எனக்கு மரியாதை கிடையாது, தளபதிக்கு தான் மரியாதைன்றதை வந்து பல இடங்கள்ல வந்து பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்கார். இதையும் தாண்டி அவர் ஒரு இடத்துக்கு வராரு, ஒரு இடத்துக்கு ஒரு விஷயத்துக்காக நலத்திட்ட உதவிகள் பண்ண வராருனாலே ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் அந்த இடத்துல கூடுறத நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இது வந்து ஒரு சில அமைப்புகளுக்கு, ஒரு சில எதிர்கட்சிகளுக்கு இதெல்லாம் பார்த்தா ஒரு கோபத்தையும் ஒரு வெறுப்பையும் ஏற்படுத்துது. என்னடா ஒரு சாதாரண பொதுச்செயலாளர் வர்றதுக்கே வந்து ஒரு திருவிழா கோலம் போல இப்படி ஆரவாரமா பட்டாசு வச்சு கொண்டாடுறாங்க, கூட்டம் விட்டு ஏறிக்கிட்டு இருக்கே, இது இப்படியே போனா மாநாட்டுக்கு என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துன்ற ஒரு அச்சத்தை வந்து பல பேருக்கு ஏற்படுத்தி இருக்கு. இது இப்படி ஒரு கூட்டம் வர்றதை பார்த்து ஒரு சிலருக்கு வந்து அது பொறுத்துக்க முடியாம இது எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா இதை எதையாச்சும் ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுக்காண்டி ஒரு சிலர் முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியோட முதல் பலனா தான் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து ஒரு ஆஹ் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கிட்டு அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த விஷயங்கள்ல தளபதிக்கு எப்பேற்பட்ட ரசிகர்கள்லாம் இருக்காங்க, பல பேர் வந்து பல உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணக்கூடிய ரசிகர்கள் தான் அதிகம். அதுலயும் நான் பார்த்து நெகிழ்ந்த ஒரு ரசிகனை நான் பார்த்தேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து தீபாவளிக்கு லீவ் கேட்கறாரு, அந்த ஓனர் வந்து கொடுக்கல. யோ அதுவும் அது அந்த பையன் மளிகை கடையில வேலை செய்யற ஒரு பையனா, யோ என் தலைவன் படத்தை எனக்கு பார்க்கறதுக்கு லீவ் கொடுக்கணும்னா நீ இல்லைன்னா எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது சொல்லிட்டு அப்படி அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமா அந்த அளவுக்கு போகக்கூடிய ரசிகர்களும் இருக்காங்க அவர் தளபதிக்கு என்ற மாதிரி ஒரு மேற்கோள் காட்டி தான் பேசுறாரு. அந்த அளவுக்கு ஆர்வமாக அவர் மேல் பற்று கொண்ட ரசிகர்கள் இருக்காங்கன்றதான் அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. தவிர எந்த இடத்துலயுமே வந்துட்டு நீ வேலையை விட்டுட்டு மாநாட்டுக்கு வா, குடும்பத்தை விட்டுட்டு மாநாட்டுக்கு வா, உனக்கு கட்சி தான் முக்கியம், குடும்பம் அப்புறம்ன்றதை வந்து யார் சொன்னாலும் நாங்களும் கேட்க போறதில்ல, அது யாரும் ஏத்துக்க போறதும் கிடையாது அந்த கருத்தை. அது தளபதியும் எந்த இடத்துலயும் அவர் சொல்ல போறதும் கிடையாது. இதுதான். ஏன்னா முன்னாடி என்ன பேசினாரு பின்னாடி என்ன பேசினாரெல்லாம் விட்டுட்டு நடுவுல இருக்க கிளிப்பிங் மட்டும் எடுத்து போட்டு இந்த ஐடி விங்லாம் இந்த மாதிரி சில வேலைகள் தான் செய்யும். ஏன்னா மீடியா ஒரு விஷயத்தை கொண்டு போய் கொடுக்குது, அதை எடுத்துக்கிட்டு இந்த IT wing அமைப்புகள் என்ன பண்ணுதுன்னா அதை வைரல் பண்றாங்க. இது ஒரு விஷயம் நடக்குது. முன்ன பின்ன கட் பண்ணி எடிட் பண்ணி பண்ற வேலை இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இவங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் பண்ணுவாங்கன்றது நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். அதை நம்ம எப்படி முறியடிக்க போறோம், அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறோம்ன்றது தான் நம்ம கவனமா நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது இனி வரும் காலங்கள்ல நம்ம ரொம்ப கவனமா இந்த விஷயத்துல அணுகணுன்றதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, அதே இன்னொரு மாவட்டத்துல போயிட்டு அவர் பேசுறாரு ஒரு ஆலோசனை கூட்டத்துல, வாங்க மாநாட்டுக்கு வாங்க, பாதுகாப்பா வாங்கன்றதெல்லாம் அவர் பயங்கரமா அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு கூட்டத்துல ஒரு வயதான பெண்மணி வந்து ஒரு வயதான ஒரு மூதாட்டி அவர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த மாதிரி என் நிலத்துலதான் இந்த மாதிரி போர்டு இருக்கு, என் பையனுக்கு நீங்க பதவி கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்க. உண்மையாக அங்க என்ன நடந்தது, என்ன மாதிரி சில விஷயங்கள் நடந்ததெல்லாம் எதையுமே தெரியாம இவங்க டைட்டில் ஹெட்லைன் ஒண்ணு வைக்கிறாங்க. பூட்டிய அறைக்குள் வயதான பெண்மணி மிரட்டிய தாவாக்க தமிழக வெற்றி கழகத்தினர், பவுன்சர்களை வைத்து அடித்து துரத்தினர்னு சொல்லி அபாண்டமான ஒரு பழியை போடுறது. அங்க எங்க பவுன்சர் வந்தாங்க, நீங்க எங்க பாத்தீங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை கேமராக்கள் அங்க இருக்கு, எங்க நீங்க பவுன்சர்ஸை பாத்தீங்க? அங்க அப்படி ஒரு பூட்டி வைக்கப்பட்ட கண்ணாடி அறையே அந்த மண்டபத்துல கிடையாது. நீங்க எப்படி அந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனை கொடுக்குறீங்க? இன்னைக்கு பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் பயங்கரமா ஷேர் ஆகுது. அவங்க ஒரு அலிகேஷன் சொல்றாங்க, என் பையனுக்கு நீங்க போஸ்டிங் கொடுக்கல, நீங்க அதை பண்ணல இதை பண்ணலன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எதுக்காக அந்த பையனுக்கு போஸ்டிங் கொடுக்கப்படவில்லை, எதனால பண்ணலன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை நான் வெளிப்படையா நான் வீடியோல சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எந்த மாவட்டமா நீங்க சொல்லுங்க, உங்க கோரிக்கை நாங்க ஏத்துக்கிறோம், ஒரு மனுவா கொடுங்க, அதை நான் பரிசீலனை பண்றேன்றதை அவர் ரொம்ப ஜெனுனா பேசிட்டு தான் அங்கிருந்து அவர் கிளம்பி போறாரு. அந்த அம்மா கிட்ட பேசுனதை எதையுமே வந்து இந்த மீடியா எதுவுமே காட்டல, அவர் பேசிட்டு தான் கிளம்பி போறாரு. அதை எந்த இடத்துலயுமே இந்த மீடியாக்கள் அதை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தல. நெகட்டிவான சில விஷயத்தை மட்டும்தான் கொண்டு வந்து போடுறாங்க. அது போட்டு அந்த கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு அந்த சின்ன கேப்ல இன்னொரு வீடியோ இறங்குறான். இந்த மாதிரி எனக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து என்னோட அக்கா பையனும் மாமா பையனுன்ற மாதிரி ஒன்று சொல்லி இதை நான் முடிச்சு கொடுக்குறேன், அதை முடிச்சு கொடுக்குறேன், அந்த வேலையை நான் வாங்கி தரேன், இவ்வளவு பணம் கொடுங்க, மோசடி கும்பல் புஸ்ஸி ஆனந்துடன் தொடர்பான ஒரு வீடியோ இறக்குறான் ஒரு டிவி சேனல்காரன். இவங்க நோக்கம் என்னன்றதை நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டே இருக்கு, அதுல இருந்து நம்ம வெளியே வரத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒரு இஷ்யூ கொண்டு வரோம்னா it's a plan, it's a trap. இதுல நம்ம பசங்க போய் மாட்டிக்கூடாது. இதுதான் அரசியல். சினிமா என்பது வேற. சினிமா என்பது ஒரு படத்தை பாக்குறோம், அந்த படம் பிடிச்சிருக்கு பிடிக்கல, அது ட்ரோல் பண்றாங்க, அபியூஸ் பண்றாங்க, அது சினிமா சண்டைக்குள்ள அது முடிஞ்சிருது. ஆனா அரசியல் என்பது அப்படி கிடையாது. நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடியும் வந்து ரொம்ப கவனமா நம்ம எடுத்து வைக்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து பணம் வாங்கி கொண்டு வேணுக்காண்டி தளபதியோட புகழை களங்கம் விளைவிக்கணும், அவரை வந்து டச் பண்ண முடியாதுன்றதுனால பொதுச் செயலாளர் அவர்களை வந்து கையில எடுத்துக்கிட்டு அவரை வந்து ஒரு கேலி சித்திரமாக மாற்றக்கூடிய சில விஷயங்களை வந்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து பல ஊடகங்கள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து கடந்த ஒரு மாத காலமாக மாவட்ட மாவட்டமா போய் இந்த மாநாடை வந்து எப்படியாச்சும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு நீங்க எத்தனை பேர் வர போறீங்க, உங்க வண்டி ஆர்சி புக்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க கலெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு குழுவை அமைச்சு அதுக்கு ஒரு அட்வொகேட்டை போட்டு ஒவ்வொரு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த இடத்துலயும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் மண்டபம் மண்டபமா, அவர் வயசு அறுபதுக்கு மேல ஆகுதுங்க, அவருக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா தளபதிக்காண்டி கட்சி வந்து மேல வரணும், இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வுன்றதுக்காக அவரு வயதை கூட பொருட்படுத்தாம அவர் maanadu நிகழ்ச்சி பல இடங்கள்ல போய் கலந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து அவருக்கு வரக்கூடிய அந்த கூட்டம் அதை ஒரு சிலருக்கு வந்து ஒரு கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்தும் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பேருக்கு மேல போக போறதா ஒரு தகவல் இருக்கு. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் பேர் கிட்ட வரப்போறதா இப்பவே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் தமிழகம் கண்டிராத, யாருமே பார்த்திருக்காத ஒரு மாநாடா இந்த மாநாடு இருக்கும்னு பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பயே வந்து வாகனங்களை புக் பண்றது, அங்க இருக்கிற ரூம்ஸ் அரேஞ்ச்மெண்ட், சாப்பாடுன்னு சொல்லி தடபுடலா ஒரு திருவிழா கோலமா அவங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடந்தா எப்படி ஒரு மகிழ்ச்சியா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாநாட்டை வந்து ஒவ்வொரு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டனும் ஆரவாரமா கொண்டாட காத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில இந்த மாதிரி சில நெகட்டிவிட்டிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் நாங்க பதில் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று வருதுன்னா அதனோட உட்காரணங்கள் என்ன, அது என்ன மாதிரி உண்மைத்தன்மை என்னன்றதை நம்ம பார்த்து ஆராய்ந்துதான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ஏன் ப்ரோ நீங்க ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போடுறீங்கன்னு கேட்கலாம். நம்ம வந்து ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா எடுத்தவொடனே ஒரு ரியாக்ஷன் நம்ம கொடுக்காம அங்க நடந்த உண்மைத்தன்மை என்ன, அங்க என்ன நடந்தது, அதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அதுல இருக்க நிறை குறைகள், உண்மையாகவே அந்த பெண்மணியை பவுன்சர் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு ஒரு கண்ணாடி அறையில போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது. அது தமிழக வெற்றி கழகம்னா நானே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு அங்க நடக்கவே இல்லை. அப்படி நடந்திருந்தா அது கண்டிக்கத்தக்கதுதான். ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்றத அங்க இருக்க பல பேர்கிட்ட நான் வந்து போன் பண்ணி கேட்டு நான் தகவல்களை தெரிஞ்சுட்டு தான் நான் உங்க முன்னாடி வந்து சொல்றேன். அவங்களோட கோரிக்கையும் அங்க போயிருக்கு. அதை வந்து த மாநிலத்தின் பொதுச்செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அதை வந்து பரிசீலனை பண்ணி நான் அதை சரி பண்றேன், மாநாட்டிற்கு பிறகு முறையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் அவங்களுக்கு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, எந்த வேலையும் யாரும் பார்க்க மாட்டாங்க, இவர் மட்டுமே பண்றாருன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டுக்கு பிறகு பாருங்க, அனைவருக்குமான அந்த பதவிகள் வழங்கப்படும், அவங்களுக்கான வேலைகள் கொடுக்கப்படும். இனி பரபரப்பாக வந்து அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்க ஸ்டார்டிங்லேயே எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்றீங்க, அப்படி பண்ண முடியாது. அரசியல் தளத்தில் நாம் இப்போதான் முதலடி கால் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் நம்ம எடுத்து வைக்க போற ஒவ்வொரு காலடிகளும் ரொம்ப கவனமாக இருக்கும். எதிரியை வந்து கலங்கடிக்கிற மாதிரி பல விஷயங்கள் பண்றதுக்காக தமிழக வெற்றி கழகம் காத்து கொண்டிருக்கு. இந்த சோசியல் மீடியாலாம் பார்த்து தோண்டு போயிடாதீங்க. இதற்கு நம்ம எப்படி பதிலடி கொடுக்க போறோன்றதுதான் நம்மளோட சாமர்த்தியமே இருக்கு. பொய்களை பரப்புறவனே ரொம்ப தைரியமா பரப்புறான்னும் போது உண்மையை பேசுற நம்ம எந்த இடத்துலயும் கலங்கிடக்கூடாது. போல்டா அடிங்க, நேர்மையா இருங்க, நேர்மை நம்ம பக்கம் இருக்குன்றதை சொல்லி நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் கூடிய விரைவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ram kumar. நன்றி, வணக்கம்.